அல் குர்ஆன் அஸ்-சுன்னா, அல் குர்ஆன் அஸ்-சுன்னாவை எல்லாரும் படிக்க வேணும், படிக்கணும், கட்டாயமாக படிக்க வேண்டும். எல்லா மக்களும் தெரிந்திருப்பது அல் குர்ஆனை அஸ்-சுன்னாவை படிப்பது எல்லா மக்களுக்கும் கடமை. ஆனால் என்ன விடயம் என்றால், அல் குர்ஆன் அஸ்-சுன்னாவை படித்த எல்லா மக்களும் மார்க்கம் சொல்ல போறார்கள். இதுதான் இங்க பிரச்சனை. படிக்கிறது வாழ்க்கைக்குத்தான், படிக்கிறது அமல் செய்யறதுக்கு தான். இப்னு மாஜால வரக்கூடிய ரிவாயத், யார் ஒரு மனிதன் அல்லாஹுடைய மார்க்க அல்லாஹுடைய திருப்பொருத்தத்துக்காக படிக்க வேண்டிய ஒரு கல்வியை இந்த உலக நோக்கத்திற்காக, அதாவது லியத்தமாரா பிஹி சுஃபஹா லியத்தபாஹ பிஹில் உலமா, அறிஞர்களோடு விவாதம் செய்வதற்கும் முட்டாள்களை மடக்கி அவர்களை அவர்களோடு வீண் விவாதம் செய்வதற்கும் யார் இந்த அறிவை தேடுகிறார்களோ அவர்கள் சுவர்க்கத்தினுடைய வாடையை கூட நுகர முடியாது. இன்று மக்கள் எதற்காக படிக்கிறார்கள் தெரியுமா? நான் அவரை விட கூட மார்க்கம் சொல்ல வேண்டும், நான் இவரை விட கூட மார்க்கம் சொல்ல வேண்டும், அவங்க சொல்ற கருத்துக்கு முரணாக நான் ஏதாவது ஒன்றை முன்வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் படிக்கிறார்கள் தவிர வாழ்க்கைக்கு படிப்பது என்பது மிகவும் குறைந்திருக்கிறது. அடுத்த விடயம், அல் குர்ஆன் அஸ்-சுன்னாவை படித்தவர்கள் எல்லாம் அல் குர்ஆன் அஸ்-சுன்னாவை மக்களுக்கு போதிக்கின்ற ஒரு நிலை. ஏனென்றால் இங்கு ஒரு பிழையான அணுகுமுறை வருகிறது. அல் குர்ஆன் அஸ்-சுன்னாவை படித்தவர்களுக்கெல்லாம் அதை எப்படி முன்வைக்க வேண்டும் என்று தெரியாத ஒரு நிலை இருக்கிறது. மனிதர்களுக்கு எது தேவையோ அதைத்தான் நாங்கள் முன்வைக்க வேண்டும். எங்களுக்கு தெரிந்ததை எல்லாம் மனிதர்களுக்கு சொன்னால் மனிதர்களுடைய தேவை நிறைவேறாது, எங்களுடைய தேவை பூர்த்தியாகும். நாங்கள் எதுக்காக உபதேசம் செய்வோம்? மக்களுடைய தேவைகள் நிறைவேற வேண்டும், அவர்கள் மார்க்கத்திலே அதை எடுத்து செயல்படுவதற்குரிய போதனைகள் அவர்களுக்கு போய் சேரணும். இப்ப யோசிப்பாங்க, அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லித்தராத மார்க்கத்திலே இல்லாத விஷயங்கள் அதுல பூரணம் இல்லை, மக்களுக்கு எது தேவை எது தேவையில்லை என்று அல்லாஹ் ரசூலுக்கு தெரியாதா என்று யோசிப்பார்கள். தயவு செய்து நல்லா விளங்கிக் கொள்ள வேண்டும். இஸ்லாம் திருமணத்தை சொல்லுகிறது. இந்த திருமணம் ஒரு ஐந்து வயது பிள்ளைக்கு தேவையில்லை, அதனால் இஸ்லாத்துல திருமணம் இல்லை என்ற அர்த்தம் இல்லை. நல்லா விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு ரெண்டு வயசு பிள்ளையில போய் அல்லது அஞ்சு வயசு பிள்ளைகிட்ட போய் நிக்கா செய்யறது இப்படித்தான், நிக்கா செய்யற முறை இதுதான் என்று பேச வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அவருக்கு அந்த நேரத்தில் அந்த மார்க்கம் தேவையில்லை. இது போன்று யாருக்கு எது தேவையோ, வறுமையில வாடி போயிருக்கிற மனிதர் அவர் ஜகாத் பெற தகுதியான ஒரு மனிதராக இருப்பார். அவர்கிட்ட போய் ஒரு மணித்தியால ஹஜ்ஜை பத்தி பேசி என்ன பிரயோசனம் இருக்கிறது? ஹஜ்ஜை பத்தி அவர்கிட்ட போய் பேசி என்ன பிரயோசனம்? அவருக்கு எது தேவை? நீங்க முளைச்சு முன்னேறுங்க, வாழ்க்கையில் நீங்க நல்ல முறையில வரணும் என்பதற்கான வழிகாட்டலை தான் அங்கு கொடுக்க வேண்டுமே தவிர நாங்க எங்களுக்கு தெரிஞ்சதை சொல்றது மார்க்கம் அல்ல. எனவே நாங்கள் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். குர்ஆன் சுன்னாவை படிக்கின்ற நாங்கள் குர்ஆன் சுன்னாவை எப்படி முன்வைப்பது என்ற அந்த முன்வைக்கின்ற முறை எப்படி நபிகளாருடைய சீராவிலே காட்டப்பட்டிருக்கிறது என்ற உண்மையை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும்.